கைஸ், இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா சமயபுரம் போயிட்டு இருக்கோம். சமயபுரம் ஆட்டோல பையனோட போயிட்டு இருக்கோம். பையன் போயிட்டு இப்ப சித்ரா திருவிழா தாங்க பார்க்க போறோம். பக்கத்துல பாலத்தை பார்த்தீங்கன்னா பத்து அடி கடந்து வந்திருக்கு. ஐயோ சாரிங்க, பத்து பக்தர்கள் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முக்கம் மேலணை டேம். இப்போ முக்கம் தாண்டி போயிட்டு இருக்கோம். அடுத்து வந்து கொள்ளிடம். கொள்ளிடம் எங்க அண்ணன் ராம்ஜன் நாய் சொல்றான். ஹாய் ஹாய், இவர் தான் புளிச்ச கட்டி பூபதி. மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அடுத்து நெக்ஸ்ட் இதுல வரேன். எங்க போயிட்டு இருக்கோம்னா நம்ம காவேரி பாலத்தை தாண்டிட்டோம். அடுத்து வந்து கொள்ளிடம் பாலம். அங்க பாருங்க, இதுல வந்து தெரியுதுங்களா, இது ஃபுல்லா கொள்ளிடம் பாலம். நம்ம ரெண்டு ஆறை திறந்த ரெண்டு ஆறை கடந்து தான் வந்து நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போக போறோம். இப்போ இந்த ஆறுல வந்து பாலத்தை வந்து வியூ காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம கொள்ளிடம் பாலம் வந்துட்டு கொள்ளிடம் பாலத்தை பாருங்க, லைட்ல அப்படியே பளி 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 இருக்கு. எங்க பேசலாம் பார்த்தீங்கன்னா பக்காவா இருக்கு. போட்டோ போஸ்ட் மாதிரி வந்துட்டு இருக்காப்ல. நம்ம ஏரியா கைஸ் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பல பேர்லாம் நடந்தா போவாங்க, பட் நம்மளால நடக்க முடியாது. நடக்க முடியாதுங்களா, கொஞ்சம் இழப்புவாங்க, மூச்சுவாங்க. அதனால வந்து இப்போ நம்ம ஆட்டோல போயிட்டு இருக்கோம், டாடா ஏசியில. ஓகேங்களா? ஆகையால் நாங்கள் சமயபுரம் கோயில் போய்விட்டு உங்களுக்கு மறுபடியும் விழாக்கு எடுத்து போடுகிறோம். நன்றி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் மிஸ்டர் பஞ்சு. காய்ஸ், இப்போ நம்ம சமயபுரம் போயிட்டு இருக்க இடத்துல அன்னதானம் கொடுத்தாங்க. அங்க பாருங்க, சூடான சுவையான குஸ்கா சுண்டல் கேசரி அல்டிமேட்டா இருக்கு. பிளாஸ் அங்கிட்டா தம்பி, அப்பதான் நல்லா தெரியும்.
உங்க தான் எங்களை சாப்பாடு பண்ணாங்க. இந்த அம்மா தான்.
ஆமா, ரொம்ப ரொம்ப நன்றிமா. நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்து தானத்தில் சிறந்தான அன்னதானம். அந்த அன்னதானத்தை தந்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
நம்ம பசங்க எல்லாம் பாருங்க சாப்பிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம பசங்களாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வரே காய்ஸ், என்ன மூஞ்ச ஊனு வா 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 வா, வேற லெவலா இருக்கு குஸ்கா. அன்னதானம் கடமைக்கு போடாம சும்மா வேற லெவலா போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு. நான் மறுபடியும் கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் உங்க விழாக்கு வரேன். வணக்கம், நன்றி. வந்து அன்னதானம் வந்து சிறப்பாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பேருக்கு போடாமல் சுவையாக சூப்பராக போட்ட அந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றின்னு தெரிவித்து அன்னதானம் சாப்பிட்டு வெறுவாயாக போவாங்க தம்பி, இந்த சுண்டலையும் சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு இந்த சுண்டலையும் கொடுத்தாங்க. சுண்டல் சாப்பிட்டு நாங்கள் இப்போ ஆட்டோவில் கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு ஸ்ரீ மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஸ்ரீ ப்ளஸ் இதையும் சொல்ல மாட்டேன், இந்த கேசரி இதை பார்த்தீங்கன்னா வாயில் வச்ச உடனே அப்படியே தேன் போல இருக்குது, தித்திப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி. பாய் பாய், டாட்டா. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம மணச்சநாள் ரோடு, அதாவது துறை ரோடு பிரிவில் தாங்க இருக்குது. சமயபுரம் கோயிலுக்கு போகிற இடத்துல பாதாமல் கூப்பிட்டு கொடுத்தாங்க. பாதாமல் இப்படி வச்ச உடனே சர்ரு ஏது அந்த ஆட்டோவில் பார்க்குற பாருங்க, அவர் தாங்க வந்து நம்மளுக்கு பாதாமல் கொடுத்தா வாய் சொல்லலாம். ஹாய் ஹாய், பாதாமல் எப்படி இருக்குடா? சூப்பர்னு சொல்கிறேன். மூஞ்ச மேலே எங்கடா? ஆ சூப்பராக இருக்கு. ஓகே, நம்ம அடுத்து நெக்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பேசலாம். நன்றி, வணக்கம். காய்ஸ், இப்போ பார்த்தோம்னா நம்ம சமயபுரம் என்ட்ரன்ஸ், அதாவது மாரியம்மன் கோவிலின் நுழைவாயில் நுழைஞ்சிட்டோம். வேற லெவலாக கும்பல் இருக்கு. பின்னாடி அப்படியே திருப்பி நம்ம காய்ஸ் வருவாங்க பாருங்க. இப்போ நம்ம வந்து உள்ள வந்துட்டு உள்ள போயிட்டு இருக்கோம். கும்பல் பார்த்தீங்கன்னா அதுங்க அப்படியே நெருங்க முடியல. அப்படியே தயவுசெய்து யாராவது மோர் கொடுத்தாங்கன்னா குடிச்சாங்க, முப்பது ரூபா காசு கொடுக்குறாங்களாம். ஆமாம் ஆமாம், மோர் குடிச்சா முப்பது ரூபா. அதனால விழித்திருங்கள், ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி வீரப்பூர்ல அனுபவப்பட்டேன், அதனால இப்போ சமயபுரம். அதனால ஒரு வழியா நம்ம கோயில் நுழைவாயில் வந்துட்டோம். நுழைவாயில பார்த்தா தேர் இருக்குது. தேர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் ஒம்பது டு பத்து மணிக்கு தான் இழுப்பாங்க. இப்போ அந்த வரைக்கும் நம்ம இருக்குமா அப்படின்னு தெரியல. நம்ம அதுக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டு கிளம்பிடுவோம். ஒரு வழியாக நம்ம சமயபுரம் வந்துட்டோம். அடுத்து சாமியை கும்பிட்டு நம்ம கிளம்புறது நம்ம வேலை. இதான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் டெம்பிள் நுழைவாயில், அதாவது ஆர்ச்சி. இதில் இருந்தால் சமயபுரம் மாரியம்மன் கோயில் உள்ளே போகிறது. இது தேர். அல்டிமேட்டாக இருக்கா? ஃபைனலாக சமயபுரம் வந்துட்டோம். சமயபுரம் வந்துட்டு இப்போ சாமி கும்பிட்டு கிளம்ப போகிறோம். சாமி கும்பிட்டு கிளம்ப போகிறோம். ஆகையால் சமயபுரம் மாரியம்மன் உங்களுக்கு எல்லாரும் வாங்க. ஆஹ் எல்லாருமே வந்து ஜாலியாக இருந்துட்டு போங்க. சித்திரை திருவிழா, சித்திரை சித்திரை திருவிழா வேற லெவலாக முடிஞ்சு. சமயபுரம் கோயிலில் சாமியை கும்பிட்டு இப்போ கிளம்புறோம். உங்களோட விடைபெறுவது mister Punch. Bye bye, tata, see you soon. உங்களுக்கு அப்படியே இப்போ கோபுரத்தை காமிக்கிற பாருங்க. சமயபுரம் கோயிலுக்கு வந்துட்டு மக்கள்லாம் எல்லாம் அசந்து படுத்திருக்காங்க. மறுபடியும் காலைல எழுந்திரிச்சு தேரை பார்த்துட்டு எல்லாம் அவங்க அவங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க. வணக்கம், நன்றி.